Praise Lord dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக கர்த்தருடைய கிருபை பெறுகின்ற நாளாக இருப்பதாக. இந்த நாளிலே கூட நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், சுய பலத்தில் பெருமை கொள்ளுதல். சுய பலத்தில் பெருமை கொள்ளுதல், இதை பற்றி தான் நான் உங்களோடு பேச போகிறேன். பாருங்க, இந்த உலகத்துல நம்ம செல்வங்களை சம்பாதிக்கிறோம், மனிதர்கள் பணத்தை சம்பாதிக்கிறாங்க, நிறைய ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்குறாங்க. இதெல்லாம் நல்லது தான். பாருங்க, மனிதர்கள் பணத்தை சம்பாதிப்பது நல்லது. ஈவன் கிறிஸ்தவ பிள்ளைகள் கூட அவர்களுடைய சந்ததிக்கென்று சேர்த்து வைக்க வேண்டும். நீதிமான் தன் சந்ததிக்காக, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்காக சேர்த்து வைக்கிறான் அப்படின்னு வேதம் சொல்கிறது. இது எல்லாம் நல்லதுதான். ஆனால் நம்முடைய நம்பிக்கை யார் மேல இருக்க வேண்டும்? ஒரு துன்ப காலம் வரும்போது, ஒரு பிரச்சனைன்னு வரும்போது நம்ம கிட்ட ஒரு மணி பேக்கப் இருக்குது அப்படிங்கிற நம்ம மைண்டு மணி மேல போகுதா, இல்லை எல்லாவற்றிலையும் என்னை விடுவிக்கிறவர் கர்த்தர் அப்படிங்கிற நம்ம நம்பிக்கை கர்த்தர் மேல போகிறதா? நம்முடைய ரட்சிப்பின் முதல் காரியம் கர்த்தராக தான் இருக்க வேண்டும். நம்ம ரட்சிப்புக்கென்று, ஒரு விடுதலைக்கென்று, வாழ்வுக்கென்று நாம் நோக்கி பார்க்கிறது நம்முடைய தேவனாகிய கர்த்தராக தான் இருக்க வேண்டும். அவருடைய கிருபை, அவருடைய ரட்சிப்பாக தான் இருக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா பயங்கரமான கோவிடு, கொரோனா வைரஸ்னால நிறைய பேர் தாக்கப்பட்டு அழிந்து போனார்கள் என்பதை நம்ம அறிவோம். அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக மிகப்பெரிய பணக்காரர்கள், மல்டி பில்லியனியர்ஸ், அவர்களெல்லாம் மரித்து போனார்கள். நிறைய பணம், செல்வம், செல்வாக்கு, ஹாஸ்பிட்டல், டாக்டர்ஸ், இத்தனை அவர்களுடைய வாழ்க்கையில இருந்தும் அவர்கள் தங்கள் செல்வங்களால் அந்த அவர்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள முடியவில்லை. அஃப்கோர்ஸ் அநேகர் கிறிஸ்தவர்கள் கூட மரித்து போனாங்க. ஆனால் இங்கே பாயிண்ட் என்னன்னா, கிறிஸ்தவர்களுக்கு, தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் தான் ரட்சிப்பு. கர்த்தர் தன்னுடைய பிள்ளைகளை அடை தன்னுடைய அடைக்கலத்துக்குள்ள வைத்திருக்கிறவராக இருக்கிறார். சங்கீதம் இருபது இருபதாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள் சொல்லுகிறது, சிலர் ரதங்களை குறித்தும் சிலர் குதிரைகளை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள், நாங்களோ எங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை குறித்தே மேன்மை பாராட்டுவோம். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. என்னுடைய அன்பான நண்பர்களே, கர்த்தருடைய நாமத்தில நம்முடைய மேன்மை பாராட்டலை, நம்முடைய பெருமையை, நம்முடைய பலத்தை நம்ம வைக்கும்போது நிச்சயமாக ரட்சிப்பு வரும். ஒருவேளை ஒரு தீமைக்குள்ளாக நம்ம கடந்து சென்றாலும் அந்த தீமையை பல மடங்கு நன்மையாக அவர் மாற்றி உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிக்கிறவராக இருப்பார். அதனால நமக்கு பலம் இருக்குதோ இல்லையோ, நம்மகிட்ட செல்வம் இருக்குதோ இல்லையோ, நம்முடைய ரட்சிப்பு கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. நம்முடைய விடுதலை, வாழ்வு, ஆசீர்வாதங்கள் கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. ஆகையினால கர்த்தருடைய நாமத்தின் மேல உங்க நம்பிக்கையை கண்டிப்பா வைங்க. கர்த்தர் உங்களை பெரிதாக ஆசீர்வதிப்பார். ஒரு ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இயேசுவின் ரத்தத்தை கொண்டு உங்க பிள்ளைகளாக வருகிறோம்ப்பா. தகப்பனே, எந்த சூழ்நிலையிலும் துன்பமானாலும் இன்பமானாலும் ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளையும் நீரே எங்கள் ரட்சிப்பு என்று உங்க மேல நம்பிக்கை வைக்க, உங்க நாமத்தை குறித்த மேன்மை பாராட்ட வாழ்ந்திருக்க ஆண்டவரே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Thank you. God bless you.